ஏன்னா எவ்வளவு பெரிய ஹதீஸ் கலன்றது சாதாரண விஷயம் அல்ல. அதிலேயும் இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அர்ஹம் குலஃபாயி, அல்லாஹும்ம அர்ஹம் குலஃபாயி, யா அல்லாஹ் என்னுடைய பிரதிநிதிகளுக்கு இரக்கம் காட்டுவாயாக, என்னுடைய பிரதிநிதிகளுக்கு இரக்கம் காட்டுவாயாகனு துஆ செஞ்சாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஒமன் குலஃபாவுக்க, உங்களுக்கு பிரதிநிதியா? நாங்க தானே உங்க பிரதிநிதி, தோழர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லதீன யர்வூன அஹாதீசி, என்னுடைய ஹதீஸுகளை யார் அறிவிக்கிறாரோ அவர்தான் என்னுடைய பிரதிநிதின்னாங்க. அல்லாஹ் அதிலேயும் குறிப்பாக இன்னொரு அறிவிப்பையும் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அவுலன் நாஸி பியௌமல் கியாமத்தி அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், இந்த உலகத்திலே யார் என் மீது அதிகம் ஸலவாத் ஓதுகிறாரோ நாளைக்கு மறுமையில் அவர் என்னுடைய நெருக்கத்தில் இருப்பார்கள் என்றார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கரை எழுதுகின்ற பெருமக்கள் சொல்கின்றார்கள், இந்த ஹதீஸின் படி பார்க்கிற போது யார் தன்னை ஹதீஸ் கலையில ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ நாளைக்கு மறுமையில் அவர் நபியின் நெருக்கத்தில் இருப்பார்கள் என்றார்கள். என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு பக்க ஹதீஸை நம்ம படிக்கிறோம், படிக்கிற போது ஹதீஸையும் படிக்கிறோம், எங்கெல்லாம் நபியின் பெயர் வருகிறதோ அங்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கிறோம். அதனால் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஒரு மனிதன் ஹதீஸ் கலையிலே தன்னுடைய வாழ்க்கை ஈடுபடுத்திக் கொண்டால் அவர் நாளைக்கு மறுமையிலே நபியின் நெருக்கத்திலே இருப்பார்கள் என்றார்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த தௌஃபீக்கை கொடுத்து அருள் புரிவானாக.